வணக்கம், welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலுடைய நோக்கம் என்னன்னா, நடுத்தர வயதில் மக்களுக்கு வருகின்ற இயல்பாக வருகின்ற பிரச்சனைகளாகட்டும், நெருக்கடிகளாகட்டும், உடல் ரீதியான தொந்தரவுகளாகட்டும், மன ரீதியான தொந்தரவுகளாகட்டும், உறவுகள் ரீதியான தொந்தரவுகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள், இதையெல்லாம் கடந்து அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துல மேம்படுத்தி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை உருவாக்கிக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். இது எப்படி சாத்தியம், எப்படி முடியும் அப்படின்னா, அவங்களுடைய மனதுல அவங்க ஒரு பேட்டர்னை மாற்றி அமைக்கணும். ஸோ காலங்காலமாக அவங்க கடைபிடிச்சிட்டு வர ஒரு பேட்டர்ன் வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்னும் போது, அவங்களுடைய மனதின் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாற்றி அமைக்கும் பொழுது, அவங்களுக்கு தேவையான மாதிரி மாற்றி அமைக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கை முழுமை பெறும். எப்படி முழுமை பெறும்னா, அவங்களுடைய உள்ள இருக்கிற மொத்த திறமைகளையும் வெளிக்கொணர்ந்து அவங்கள வந்து ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும்போது அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் செல்வ வளமும் அவங்கள சுற்றி உறவுகள் மகிழ்ச்சியும் ஈவன் தோ ஸ்பிரிச்சுவல் லெவல்லையும் அவங்கள வந்து ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு காரணம் தான் இந்த Shine Your Max by Shine Your Mind channel. So இதுக்கு அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன, என்ன நம்ம சொல்றது ஈஸி, பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது அதுக்கு என்னெல்லாம் தேவை, அதுக்குன்னு ஒரு ஸ்கில், அதுக்குன்னு ஒரு நாலேஜ் தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ அது எதுக்கு தேவைப்படுதுன்னா, நம்ம அதை முழுசாக நம்பணும், அதை உள்வாங்கிக்கணும். ஜஸ்ட் லைக் that சொல்லும் பொழுது இருக்கிறத விட, இது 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 இதுக்கு இதுதான் செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை செயல்படும் போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்படின்றதுனால பிரெயின் பத்தின தகவல்கள் நிறைய நாம பார்த்துருக்கோம். பிரெயின் பத்தி தகவல்கள் கிடைச்சிக்கிட்டா கிளாரிட்டி கிடைக்குமா அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. எப்படின்னா, பிரெயினோட ஒர்க் என்னன்னா, பிசிக்கல் அண்ட் மென்டல் எலிமெண்ட்ஸை ஒருங்கிணைச்சு நம்மளோட பாடியையும் உணர்வையும் கண்ட்ரோல் பண்றதுக்கான செயல்படுற ஒரு மிஷினை தான் பிரெயின் செயல்படுது. ஸோ பிசிக்கல் எலிமெண்ட்னா முதல்ல என்னன்னு நம்ம பார்த்துக்கணும். நம்ம உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புகளை எல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பிசிக்கல் எலிமெண்ட்டாக, தசை, எலும்பு, இதெல்லாமே வந்து ஒரு உடல் சார்ந்த பிசிக்கல் எலிமெண்ட்டாக பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம வெளி உலகத்துலேயுமே வந்து நிறைய பொருள்கள், நிறைய மனுஷாளுங்க, நிறைய சுற்றி இருக்கிற உறவுகள்லையும் வந்து ஒவ்வொருத்தரையும் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட பிசிக்கல் எலிமெண்ட் நம்ம வெளி உலகத்துலேயும் பார்க்குறோம். ஸோ பிசிக்கல் எலிமெண்ட்ன்றது வந்து வெளி உலகத்துலேயும் இருக்கு, உள் உலகத்துலேயும் இருக்கு. At the same time mental எலிமெண்ட்ஸ்ன்றதுமே வந்து நம்ம உடலுக்குள்ள ஒரு கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட், எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனை திறன், இதெல்லாம் வந்து நம்மளுடைய கண்களுக்கு புலப்படாத ஒரு மென்டல் எலிமெண்ட்டாக இருக்குது. At the same time outside of the world, நம்ம உடலுக்கு வெளியமும் கூட ஒவ்வொரு பொருளை பார்க்கும்போது, ஒரு ஒரு மனுஷால பார்க்கும்போது நமக்கு ஒரு விதமான உணர்வு நம்ம உடலுக்குள்ள என்ட்ராகி அது ஒரு ரியாக்ட் பண்ணும் பாடியில். அது ஒரு உடல் மொழியை நமக்கு கொடுக்கும். அதனுடைய உணர்வை நம்ம வெளிப்படுத்துவோம். ஒவ்வொருத்தருக்கும் மாதிரி ஒரு தகுந்த மாதிரி நம்மளுடைய பாடி லாங்குவேஜில இருந்து எல்லாமே மாறும். ஸோ இதெல்லாம் வந்து கண்களுக்கு புலப்படாத ஒரு மென்டல் எலிமெண்ட்டாக இருக்கும். ஸோ மூளையோட வேலை என்னன்னா, இந்த மென்டல் எலிமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பிசிக்கல் பாடியை ரியாக்ஷன் பண்ண வைக்குது, பிசிக்கல் பாடிக்கு ரியாக்ட் தகுந்த மாதிரி மென்டல் பாடியை ரியாக்ட் பண்ண வைக்குது. ஸோ இது ரெண்டுத்துமே பேலன்ஸ் பண்ணி ஒருங்கிணைத்து செய்ய வைக்கிற இடத்துல மூளை இருக்குதுன்றதுனால நம்ம இது நாள் வரைக்கும் அதை பற்றின நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு அடுத்ததாக வந்து ஹார்மோன் பற்றின விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஹார்மோன் ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம வால்யூம் வைக்கிறோம். வால்யூம் வந்து சவுண்டு வைக்கும்போது 10 வால்யூம்ல வைக்கும்போது ஒரு சவுண்டு, 20 வால்யூம்ல வைக்கும்போது ஒரு சவுண்டு, 20 வால்யூம்ல ஒரு வைக்கும்போது சவுண்டு. ஸோ சவுண்டு ஏறு குறையும். அந்த மாதிரியே ஆனந்தம், மகிழ்ச்சி, பேரானந்தம், பெரிய மகிழ்ச்சி, ஆச்சரியம். ஸோ லெவல் ஆஃப் இன்டென்சிட்டி வந்து வேரி ஆகுது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த சைட்லையுமே வந்து ஒரு ஹர்ட் ஃபீலிங்கு, கஷ்டமா இருக்கு, துன்பமா இருக்கு, துயரமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு, பேரதிர்ச்சி, பதற்றம். ஸோ லெவல் ஆஃப் இன்டென்சிட்டி, அந்த உணர்வு அலைகள் வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து வேரியன்ட் ஆகுது இல்லைங்களா? இந்த ஒவ்வொரு தனி விதமான அளவீடு கொண்ட உணர்வுகளுக்குமே ஒரு ஒரு ஹார்மோன் செயல்பாடு இருக்கு. நம்ம அதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒரு ஹை பிச் அதிர்ச்சி, பதற்றம் அப்படின்னும் போது அட்ரினலின் அதை ஒரு ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் கார்டிசோல் ஒரு ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் நார் அட்ரினலின் ஒரு ரோல் பண்ணுது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு வேரியன்ட், அந்த உணர்வுகளின் வேரியேஷன்ஸ்ல வந்து ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு ஹார்மோனுக்கு செயல்படுது. இதுல வந்து மகிழ்ச்சி ஹார்மோன் பார்க்கும்போதுன்னா அதிகபட்ச உயர்வான மகிழ்ச்சி, ஒரு ஹாப்பினஸ், ஒரு லெவல் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படின்னும் போது ஹை லெவல் டோப்பமைன், அதுக்கப்புறம் செரட்டோனின், அதுக்கப்புறம் மெலட்டோனின், அதுக்கப்புறம் ஆக்சிடோசின். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வேரியன்ட்ல நம்ம உடலுக்குள்ள ஒரு ரோல் பண்ணுது. ஸோ அதனால இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்னா, நம்ம வெறுமனே யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது, இல்லை ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னும் போது அதுக்கு extra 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 think பண்ணி ஊதி ஊதி பெருசாக்கி ஒரு இடத்துல விடிஞ்சு போய் மனசையும் வந்து உடம்பையும் வந்து நம்ம தவிக்க விட்டுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு இல்லாம இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. இந்த சந்தோஷமான சூழ்நிலை இன்னும் கொஞ்சம் ஹையரா பண்ணிக்கணும்னா நம்ம இதெல்லாம் பண்ணா அது கிடைக்கும். அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலை, துயரமான சூழ்நிலை, கவலையான சூழ்நிலை, டென்ஷனான சூழ்நிலை, மன உளைச்சல், மன அதிர்ச்சி, மன எரிச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள், மன அழுத்தத்தெல்லாம் வந்து இந்தந்த ஹார்மோன் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குது அப்படின்னும் போது அதுக்கு என்ன தீனி போட்டால் அது அடங்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் நம்ம பண்ணும்போது நம்ம உடலை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம உடலை நம்ம அதை ஆக்டிவேட் பண்ணி ஒரு ப்ளே பண்ணி இது பண்ணும்போது நம்ம வந்து நம்ம உடலை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணி நம்ம அது கூட இப்படி உறவாடும் போது நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையும், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம உணர்வையும், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய நிலையையும் மாற்றி அமைச்சிக்க முடியும் அப்படின்றது தான் நம்ம சேனலோட இன்டென்ஷன். அதனால தான் நம்ம பிரெயினை பற்றி பார்த்தோம், அதுக்கடுத்து ஹார்மோன் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம ரிலாக்ஸிங் ஹார்மோன், ஏற்கனவே நம்ம ப்ரோலாக்டின் ஹார்மோன், அது வந்து ஆக்சிடோசின்றது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு செக்ஷுவல் பேரானந்தம், இந்த மாதிரியான ஒரு ஆர்கசம், அந்த மாதிரியான ரோலுக்கெல்லாம் வந்து ஆக்சிடோசின் ஹார்மோன்றதை பற்றி பார்த்தோம். பட் ப்ரோலாக்டின் வந்து குழந்தை தாய்மார்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணும்போது ஒரு உணர்வு வருது இல்லைங்களா? ஸோ இந்த விதமான உணர்வுக்கு வந்து ப்ரோலாக்டின் ஹார்மோன் உதவுது அப்படின்றது பார்த்தோம், ரெஸ்பான்சிபிள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ரிலாக்ஸிங் ஹார்மோன் அது என்னன்னா, நம்ம மனதளவுலையும் உடல் அளவுலையும் சிலருக்குலாம் வந்து உழைப்பே இருக்காது, ஆனால் உடல் எப்பயுமே ஒரு டயர்டாக இருக்கும், அதுக்கு ஒரு ரிலாக்ஸ் தேவைப்படும். சிலருக்கு வந்து உண்மையிலேயே பயங்கரமாக உழைச்சிருப்பாங்க, சிலர் தொடர்ந்து கடுமையான ஒரு 2-3 நாள் தூக்கம் இல்லாமல் அந்த மாதிரிலாம் உழைச்சிருக்கும் போது உடம்பு வந்து ஒரு ஓய்வு அடைஞ்சு ஒரு அடிச்சு போட்ட மாதிரி ஆயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நிலைமைக்கு போயிடும். அந்த இடத்துல வந்து ரிலாக்ஸின் ஹார்மோன் வந்து கேட்கும், எனக்கு உடம்புக்கு ரிலாக்ஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல அந்த ரிலாக்ஸ் கேட்கக்கூடிய ஹார்மோனா தான் ரிலாக்ஸின் ஹார்மோன் செயல்படுது. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
எஸ், ரிலாக்சின் ஹார்மோன் தசையும் மனமும் தளர்வதற்கான ரகசியமா செயல்படுது. ஸோ உடல் மற்றும் மனநிலை தளர்வுக்கு ரிலாக்சின் ஹார்மோன் முக்கியம். ரிலாக்சின் என்றால் என்ன? இது வந்து புரோட்டீன் ஹார்மோனு. நாம் ஏற்கனவே வந்து ஒரு ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்து ஒவ்வொன்றும் எங்கெங்க என்னென்ன மாதிரியான சூழ்நிலை இருந்து சுரக்கப்படுது அப்படின்றத வந்து நாம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து புரோட்டீன் ஹார்மோனு. கர்ப்ப காலத்துல இடுப்பு மற்றும் தசைகள், அந்த ஏரியாவில் இருக்கிற தசைகள் வந்து தளர்வு கொடுக்கறதுக்கு உதவும். ஏன்னா எப்பயுமே நார்மலா இருக்கிற ஒரு பெண்மணி அந்த குழந்தை பிறக்கிறப்ப வயிறுக்குள்ள இருந்து ஒரு குழந்தை வெளியே வரணுன்றது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் இந்த human, not only human, some other animals, உயிரினங்கள்லாம் கூட பார்க்க முடியும். பட் இந்த ரிலாக்சின் ஹார்மோன் பெண்களுக்கு கர்ப்ப காலத்துல இடுப்பு தசைகளை தளர்வு ஏற்படுத்துறதுக்கு உதவுது அப்படின்றத தான் சொல்ல வருது. ஸோ இது எங்க சுரக்குது அப்படின்னா கருப்பை, அவங்களோட கர்ப்பப்பை இருக்குங்களா, அந்த பகுதியில எலும்பு ஜாயின்ஸுங்கள சுரக்குது. இது வந்து ஜென்ஸுங்களுக்குமே சுரக்குது. ஏன்னா மனித உயிரினங்கள் எல்லாத்துக்குமே அந்த ரிலாக்ஸ் தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ இது ஆண் பெண் இருபாலருக்குமே சுரக்குது. பெண்களுக்கு இந்த இடத்துல இந்த ரோல் பண்றதுக்கு முக்கியமா ரிலாக்சின் ஹார்மோன் உதவுது. இந்த ரிலாக்சின் ஹார்மோன் குறையும் போது என்ன ஆகுது? நமக்கு உடலுக்கு வந்து கழுத்து வலி, அழுத்தம், முதுகு இறுக்கம், தசை வலி, மனப்பதட்டம் இதெல்லாம் வந்து இயல்பாகவே வந்துடும். ஸோ ரிலாக்சின் சுரப்பை தூண்டுவதற்கான என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்னும் போது, அன்றாட டே டு டே லைஃப்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உழைப்பு பெரிதளவு இல்லைனாலுமே கூட உடல் வந்து ரொம்ப சோர்வாகவும் அசதியாகவும் எப்பயுமே இருக்கும். அது நடுத்தர வயதுல மேஜரா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்க நிறைய பார்த்துக்கலாம். முக்கியமா ஹவுஸ் ஒய்ஃபு நிறைய இடத்துல வந்து உழைப்பு இல்லைனாலுமே கூட ஏதோ பெருசா உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அசதி உடலுக்கு ஏற்படும். அது வந்து நாட்பட்ட மன அழுத்தம், இதனால வர பிரச்சனைகள். ஸோ அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது யோகா வந்து ரொம்ப என்ன சொல்றது, மைண்ட்ஃபுல்னஸாக பண்ணணும். மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது வந்து ஒரு யோகா டைப்பு. பட் யோகா முறைகள் எதை பண்ணாலுமே வந்து நீங்கள் வந்து ப்ரெசென்ட் மூமெண்ட்ல தாட் ப்ராசஸ் எல்லாம் வந்து வெளி உலக தாட் ப்ராசஸை கடந்தது, பாஸ்ட்டு, என்ன சொல்றது, ஃபியூச்சரு எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு அந்த அந்த ப்ரெசென்ட்ல நீங்கள் மூச்சு உள்ளே இருக்கும்போது நீங்கள் அந்த மூச்சு உள்ளே எங்கெங்கெல்லாம் போகுது, அந்த உடல்ல வந்து எந்த தசையில போயிட்டு ஒரு இறுக்கம் தெரியுது, அந்த இறுக்கத்தை ரிலாக்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி கூர்ந்து உடலுக்குள்ள உங்களுக்கு நடக்கிறத அப்சர்வ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை அமையணும், வாய்ப்பு கிடைக்கணும்னா நீங்க ஒரு மெதுவான யோகா ஆசனங்கள் ஏதாவது வந்து முயற்சி பண்ணி அதை பண்ணும்போது உங்களுக்கு ரிலாக்ஸின் ஹார்மோன் வந்து சுரக்கிறதுக்கு உங்களுக்கு வழி ஏற்படுது. ஸோ ஈவினிங் டயத்தில் வந்து ஒரு நல்ல நடைப்பயிற்சி, நடைப்பயிற்சியிலே வந்து பல வெரைட்டிஸ் இருக்கு. அந்தந்த ஒவ்வொரு நடைப்பயிற்சியுமே ஒரு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நல்லா பிரிஸ்கா ஹை பிச்சில் வேகமாக பிரிஸ்கா நடக்கும்போது வேர்த்து அப்படியே கொட்டி அப்படியே ஊற்றி நனையும், அந்த மாதிரியான நடைப்பயிற்சி இருக்கு. நார்மலாக நடக்கிறதுன்றது வந்து ஒரு பாடி சர்க்குலேஷன்ஸ் வந்து ரிலாக்ஸாக வைக்கிறதுக்கு இருக்கு. அதையும் தாண்டி மைண்ட்ஃபுல்னஸ் வாக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நாம வந்து பூமியில நம்ம பாதம் அந்த இடத்துல தொடர்த்த உணரணும். அந்த மாதிரி ஒரு ஒரு அடியா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இந்த அங்க பிரதர்ஷனன்றது வந்து கோயிலில் வந்து பாடியோட இது பண்ணுவாங்க, அடி மேல அடி வச்சு எடுத்து நடப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பாதம் தொடுறது பூமியில அந்த தொடுறது, அந்த தொடும்போது அந்த பாதத்துல என்ன உணர்வு ஏற்படுது, அந்த ஃபீலிங்கோட நடக்கிறதுன்றது வந்து ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் வாக்கிங் சொல்லுவாங்க. அந்த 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 மாதிரி நடக்கும்போது நம்ம தாட் ப்ராசஸ் என்னெல்லாம் அப்சர்வ் பண்ணுது, அப்படியே ரிலாக்ஸாக ஃப்ரீயாக விட்டுட்டு நடக்கணும். ஏன்னா பார்த்து பார்த்து நடக்கிறதில்ல, அப்படியே காத்தோட காத்தா நம்மளோட மனநிலையும் உடலும் அப்படியே கலந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் கொண்டு போகிறதுன்றது வந்து ஒரு walking style. So different கேட்ட நான் தான் சொல்றேன், ஒவ்வொரு வேவ் லென்த் இருக்கு. ஸோ நடக்கணும்னு மொத்தமாக சொல்லும்போது அது ஒரு புரிதல் ஏற்படாது. எப்படி நடக்கணும், நல்லா பிரிஸ்காக நடக்கணும். சென்னையிலலாம் வந்து பார்க்லலாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 4 o'clock 6 o'clock அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரிஸ்க் வாக்கிங்லாம் பயங்கரமாக பண்ணுவாங்க. அப்படியே அவங்களோட நான் கூட நடக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்பீடாக நடப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நடைப்பயிற்சி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது மைண்டுக்கு எந்த இடத்துல எந்த மாதிரி உங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அந்த மாதிரியான நடைப்பயிற்சி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ரிலாக்ஸிங் ஹார்மோன் வந்து சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மெக்னீசியம் நிறைந்த உணவுகள். மெக்னீசியம்ன்றது வந்து இந்த ஜிங்க்கு, மெக்னீசியம் சாதாரண மினரல் குட்டி குட்டியாக ஒரு 10 mg, 1 mg, 15 mg, 0.5 mg அந்த மாதிரிலாம் நிறைய மினரல்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லி ரெக்யர்மெண்ட்டில் தேவைப்படும். அந்த மாதிரி மெக்னீசியம் மிக முக்கியமான உணவு. நம்ம வந்து மேஜராக வந்து carbohydrate, protein, fibres, cholesterol, fat இதெல்லாம் வந்து தேவையான அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெக்யூர்மெண்ட் எடுத்துக்கணும். கால்சியம் இதெல்லாம் பேசுவோம். பட் அதை தாண்டி இந்த மெக்னீசியம், ஜிங்க்லாம் வந்து ஒரு மோர் தென் 200 என்சைம்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணுது பாடியில். ஆல்மோஸ்ட் 300 என்சைம்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து பாடியில் வந்து ஒரு ரோல் பண்ணுது ஜிங்க் மினரல்ஸ்லாம். அது மாதிரி மெக்னீசியம் வந்து ஒரு மிக முக்கியமான ரோல் எல்லா இடத்துலையுமே பண்ணும். ஸோ அதனால தான் சரிவிகித உணவு வந்து ரொம்ப தேடுதலான ஒரு விஷயமா காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கொஞ்சம் முளைக்கட்டிய தானிய பயிர் வகைகள் சேர்த்துக்கணும். விதைகள்னா என்ன, தானிய வகைகள் தான். ஸோ இந்த மாதிரியான விதை சம்மந்தப்பட்ட பயிர்கள் நம்ம எடுத்துக்கணும். வெறுமனே வந்து ரைஸு, வெறுமனே வந்து ஒரு சப்பாத்தி, வெறுமனே வந்து ஒரு நான்வெஜ் ஐட்டம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நான்வெஜ்ஜில் வந்து சில நேரத்தில் வந்து எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். ஹை கண்டென்ட் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் வந்து நான்வெஜ்ஜில் தான் கிடைக்கும். கார்போஹைட்ரேட் வேணும்னா நம்ம ரைஸு, தோசை, இட்லி அந்த மாதிரி போய்க்கலாம். ஃபைபர் வேணும்னா சப்பாத்தி, கோதுமையில் வந்து ஹை கண்டென்ட் இருக்குது, கான் சோளத்தில் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து செலக்டிவாக சாப்பிடும்போது ஒரு டயட் வந்து உங்களுக்கு மிக்சிங்காக கிடைக்கும் போது உங்களுக்கு பாடியில் வந்து ஒரு சமநிலை ஏற்படும் போது உங்களுக்கு எல்லாமே ரிலாக்ஸ் ஆகும். ஒன்று ஏறும், ஒன்று அதிகமாகவும் ரொம்ப குறைவாகவும் ஒன்றுமே இல்லாமல் இருந்ததுன்னா பாடி வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் நிறைய இருக்குது. ஸோ அதனால மெக்னீசியம்ன்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது இந்த ரிலாக்ஸிங் ஹார்மோன்ல சொல்றது சுரக்கிறதுக்கு. அண்ட் மெடிடேஷன், மன அமைதி தியானம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு சோர்வுல இருந்து அமைதி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது உடனடியாக உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னும் போது ஒரு வெது வெதுப்பான குளியல் போட்டுடணும். தண்ணிலாம் காமிக்கிறாங்க பாருங்க. ஒரு வெது வெதுப்பான குளியல்ல நீங்க வந்து உங்களை ஈடுபடுத்திக்கும் போது ரிலாக்ஸிங் ஹார்மோன் சுரக்கும். பனானா சாப்பிடும்போது பனானாவில் வந்து முக்கியமான விஷயம் வந்து பொட்டாசியம் இருக்குன்றதுனால, பொட்டாசியமும் மினரல் தேவைப்படுது அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து பனானா எடுக்கும்போது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ரிலாக்ஸின் ஹார்மோன் சுரக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் லேசான மசாஜ், அது வந்து நம்ம வீட்டிலலாம் சின்ன வயசுல எங்கள் அப்பா பார்க்கும்போது எங்கள் கால் அமைக்க விடுறதுக்காக ஏறி நம்ம மிதிப்போம் இல்லையா, அது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அது உணர்ந்திருக்கிறவங்களுக்கு புரியும். அது அவ்வளோ சுகமாக இருக்கும். சின்ன குழந்தைங்களோட காலை வந்து நம்ம முதுகு மேலே படுத்துக்கிட்டு அப்படியே ஏறி மிதிக்கும் போது அப்படி ஒரு சுகம் கிடைக்கும். ஸோ அது வந்து ரிலாக்ஸின் ஹார்மோன் சுரக்கிறதுக்கான ஒரு அந்த மாதிரி கிடையாது, லேசான மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு ரிலாக்ஸின் ஹார்மோன் சுரக்கும் அப்படின்றத அதில் சொல்ல வராங்க. ஸோ உங்கள் உடலோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் உடலுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒரு அப்சர்வ் பண்ணும்போது உடலுக்குள்ள சும்மா உட்காந்து ஒரு ரிலாக்ஸாக உங்களுக்கு இப்போ எந்த பகுதியில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, வயிறு பகுதியிலையா, நெஞ்சு பகுதியிலையா, முட்டி பகுதியிலையா, ஸோ அந்த பகுதியில் ஸ்ட்ரெஸ் இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அப்படியே லேசான மூச்சு இழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல இருந்து இருக்கிறத தளரணும் அப்படின்ற ஒரு விஷுவலைசேஷன் எல்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம உடலோட பேச முடியும். ஸோ உங்களுடைய உடலில் கூட நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு உடலோட ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு உடலை கேட்டு நீங்கள் வேலை செய்யும்போது உங்களோட வாழ்க்கை மிக மிக நம்பிக்கை நிறைந்ததாக மாறும். ஸோ ரிலாக்ஸின் ஹார்மோன் உங்களுடைய அமைதி ஹார்மோன். ஸோ அன்போட வளர்த்து மனமும் தசையும் சாந்தமாக இயங்குவதற்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிசிக்கல் அண்ட் மென்டல் பாடி தான் மனதும் தசையும் சாந்தமாக இயங்குவதற்கு இந்த ரிலாக்ஸின் ஹார்மோன் வந்து உதவுது. ஸோ அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹார்மோன் பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நீங்கள் என்னெல்லாம் முக்கிய டேக் அடுத்த படிகள் என்னெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னும் போது ரிலாக்ஸின் ஹார்மோனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தசை மற்றும் மென்டல் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் மேம்படுத்திக்கணும். நிலையான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணும். ஏன்னா லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ன்றது வந்து it's not just like that வந்து கடந்து போகிற விஷயம் கிடையாது. நீங்கள் என்னெல்லாம் பழக்க வழக்கங்களை உபயோகப்படுத்துறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுடைய குடல் வந்து இரண்டாவது மூளையாக செயல்படுகிறது. மோர் தென் லைக் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து உள்ளுக்குள்ள இருந்து செயல்படுது குடலுக்குள்ள. ஸோ நாம் என்ன சாப்பிட்றோம், நம்ம இவங்க சொல்லுவாங்கல்ல காந்திய சிந்தனைன்னு சொல்லிட்டு, கண்கள்ல இருந்து என்ன பார்க்கணும், கண்கள்ல தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதேன்னு சொல்ல, அந்த மாதிரி நம்ம 5 சென்ஸ் மூலயமா 5 சென்ஸை எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்றோம் அதை வச்சுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கப்படும். ஸோ உங்களுடைய ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பிஹேவியர்ஸ், நல்ல ஹேபிட்ஸு, நல்ல ஹேபிட்ஸ்னா ஒருத்தவங்க சொல்லி நீங்க ஒழுக்கமா இருக்கணும், டிசிப்ளின் அந்த மாதிரி சொல்லலாம். உங்க ஹெல்த்துக்கு நீங்க ஒரு நல்ல ஹேபிட்ஸை நீங்க கொடுக்கணும். ஸோ அதை தான் சொல்றது. நிலையான பழக்க வழக்கங்களை வந்து கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு லைஃப் வந்து டோட்டலி சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுடைய உடல் மற்றும் மன அமைதியை கையகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அதில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு சித்திரமாக அதை கற்பனை பண்ணி அதை நடத்தியும் காட்ட முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.